ஒரு அவதூறு பிரச்சாரம். ராமாயணத்துல எம்பெருமான் ராமன் தன் பக்கம் இருக்கான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் சுக்ரீவன் போய் வாலிய சண்டைக்கு வாங்க. இவருக்கு பின்னாடி யார் சொல்றாங்கன்னு தெரியல. ஆனா ஒரு விஷயம் சொல்றேன். திரு விஜய் அவர்கள் முதல்ல தமிழ்நாடு பாலிடிக்ஸை படிங்க, படிச்சுட்டு கருத்து சொல்லுங்க. ஏனென்றால் 1974ல அன்றைக்கு திரு மு. கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்தப்ப அன்றைய பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அவர்களால் கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது. இப்போ கச்சத்தீவை நாம மீட்கணும்னா it's an international subject. ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான நீங்க கொடுக்காம இருக்கிறதுக்கு அது நம்ம கையில் இருக்கு. அதை காங்கிரஸும் திமுகவுமா சேர்ந்து கொடுத்துட்டாங்க. அதை வாங்கினோம்னா இலங்கையோடு பேசணும். அது இல்லாம நினைச்சேன் கவுத்தேன்னு பண்ண முடியாது. ஆனா வாழ்நாள் முழுக்க அவருக்கு இப்போ 50 வயசு என்னவோ. இதுல தமிழகத்தில் இருக்கின்ற ரசிகர்களை பிழிந்து பணம் சம்பாதித்தது தவிர விஜய் இந்த தமிழகத்துக்கு என்ன பண்ணியிருக்காரு? இன்னைக்கு ஓட்டு கேட்கணும்னா first you know the politics of Tamil Nadu. 2014ல மாண்பு பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி காலத்தில் கொடுத்த நிதியை போல 3 மடங்கு நிதி தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் தெரியாம படிக்காம ஏதோ பாரதிய ஜனதா கட்சி கொள்கை ரீதியா எதிரின்னா இருக்கட்டும், கொள்கை ரீதியா உங்களுக்கு என்ன கொள்கை இருக்கு நான் கேட்கிறேன். வெறும் மைனாரிட்டி பாலிடிக்ஸை வச்சுக்கிட்டு இவர் வந்து ஏதோ ஒரு மத பின்னணி தனக்கு மிஷினரிஸ் ஆதரவு கொடுக்குறாங்கன்னு நினைச்சு விஜய் அனாவசியமா பிஜேபியை don't rub BJP on the wrong சைடுன்னு I would like to warn Mister Vijay. Thank you.
Sir, ஒரு நிமிஷம். இப்போ நீங்க அரசியல்ல இருந்து எல்லாரும் சினிமால இருந்து அரசியல் போறாங்க. நீங்க அரசியல்ல இருந்து சினிமா புதுவிதமா போயிருக்கீங்க. எப்படி?
அவரே ஒரு நண்பர் இந்த மாதிரி படம் எடுக்கணும், அதுக்கு நீங்கள் வந்து அதில் நடிக்கணும். அதனால it is on the way. 50% முடிஞ்சிருக்கு, முடிய வேண்டியிருக்கு. அது உங்களோட ஆதரவுலாம்.
தொடர்ச்சியா அந்த ஒரு படம் தானே தொடர்ச்சியா இனி நடிப்பீங்களா?
சார், நான் இதெல்லாம் ஒரு நண்பர் கேட்டார் நடிச்சேன். That is not my profession. நல்லது, நோ பர்சனல்.